நடிகை சீதா அவங்களுடைய பயோகிராஃபியும் அவங்கள பற்றி தெரியாத சில சுவாரஸ்யமான தகவல்களையும் அவங்க எப்படி இந்த சினிமா இண்டஸ்ட்ரிக்கு வந்தாங்கங்கிறதையும் அவங்களுடைய தற்போதைய நிலையும் பற்றி முழுமையாக இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். நடிகை சீதா அவங்களுடைய உண்மையான பேர் சாயிரந்தரி. இவங்களுடைய அம்மா பெயர் சந்திராவதி. உங்களுடைய அப்பா மோகன் பாபு. சீதாவோட அப்பாவும் ஒரு தமிழ் நடிகர் தானா. சீதாவுக்கு 2 சகோதரர்கள் இருக்காங்க. சீதா பிறந்தது வளர்ந்தது எல்லாமே சென்னையில் தான். இவங்களுக்கு சின்ன பிள்ளையிலே டாக்டராக வேண்டியது தான் உங்களுக்கு ஆசையா. எதிர்பாராதமாக தான் சினிமா நடிக்கிற வாய்ப்பு உங்களுக்கு கிடச்சிச்சான். சீதா ஒரு திருமணத்துக்கு போயிருந்தாங்களாம். அங்கே சீதாவை பார்த்த இயக்குனர் பாண்டியராஜன் அவர்கள் சீதாவோட அப்பாட்ட இந்த பொண்ணு திரைப்படத்தில் நடிப்பாங்களா அப்படின்னு கேட்க சீதாவோட அப்பாவும் சம்மதம் சொல்லிட்டாங்களாம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பாண்டியராஜன் இயக்கத்தில் 1985ஆம் ஆண்டு வெளியான ஆண் பாவம் திரைப்படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவிற்கு நடிகையாக அறிமுகமானவங்க தான் சீதா. அதன் பிறகு தமிழ், தெலுங்கு, மலையாளம் என பல மொழி திரைப்படங்களில் நடிச்சிருக்காங்க. இதுவரைக்கும் 200க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடிச்சிருக்காங்க. ஆண் பாவம் திரைப்படத்தில் நடிக்கிறதுக்கு நிறைய டேக் எடுத்தாங்களாம். இவங்களால நடிக்கவே முடியலையா, அதனால சினிமாவே வேணாம் அப்படின்ட்டு சீதா அவங்க நினச்சாங்களாம். அவங்களுடைய அப்பா தான் ஊக்கப்படுத்தி நடிச்சே ஆகணும் அப்படின்ட்டு சம்பளமே வாங்காமல் அந்த திரைப்படத்தில் நடிக்க வச்சாங்களாம். அந்த திரைப்படம் வெளியாகி சூப்பர் ஹிட் திரைப்படமாக ஓடியது. அதன் பிறகு பார்த்திங்கன்னா அந்த படத்தோட தயாரிப்பாளரும் இயக்குனரும் சீதா அவங்களுக்கு ஒரு கார் வாங்கிட்டு வந்து பரிசாக கொடுத்தாங்களாம். சீதா அவங்க தன்னுடைய வசீகரமான அழகாலும் தனித்துவமான நடிப்பாலும் ரசிகர்கள் மனதை கொள்ளை கொண்டாங்க அப்படின்னே சொல்லலாம். 90s கிட்ஸில் சூப்பர் ஹிட் நடிகையாக வலம் வந்தவங்க தான் நடிகை சீதா. நடிகை சீதாவுக்கு புதிய பாதை திரைப்படத்தில் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிச்சு. அந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகி சூப்பர் ஹிட் படமாக அமைந்தது. அந்த திரைப்படத்தில் நடிக்கும்போது நடிகர் பார்த்திபன் அவர்களுக்கும் சீதாவுக்கும் பழக்கம் ஏற்பட்டு பின் காதலாக மாறியது. பெற்றோரை எதிர்த்து நடிகை சீதா அவங்க வீட்டை விட்டு வெளியேறி பார்த்திபனை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு அபிநயா, கீர்த்தனா, ராக்கி என 3 குழந்தைகள் இருக்காங்க. திருமணத்துக்கு பிறகு சினிமாவிலிருந்து விலகி இருந்த நடிகை சீதா அவங்க 2002ஆம் ஆண்டு மாறன் திரைப்படத்தின் மூலமாக மீண்டும் தமிழ் சினிமாவில் நடிக்க தொடங்கினாங்க. நடிகர் பார்த்திபனுக்கும் சீதாவுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு விவாகரத்து பெற்று பிரிந்தனர். அதன் பிறகு நடிகர் சதீஷை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. நடிகை சீதா திரைப்படங்கள் மட்டுமில்லாமல் சின்னத்திரை சீரியலிலும் நடிச்சிருக்காங்க. சினிமாவில் நடிச்சிருக்காங்க. பல விருதுகளையும் வாங்கியிருக்காங்க. சீதா தற்போது எம்ப்ராய்டிங், ஓவியம், சமையல், மாடித்தோட்டம் என பிஸியாக இருந்துட்டு வராங்க. இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற இன்னும் நிறைய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Red Apple 2.0 subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.